ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia Packia three sixty. இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கோம்னா பாருங்கள், புதுசாக போட்டு கட்டுற இடத்துல இருக்கோம். அதாவது நீங்கள் விசைப்படகுகள் எத்தனையோ கடலில் பார்த்துருப்பீங்க, மீன்பிடி அந்த மாதிரி போகிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த போட்டு வந்து எப்படி வந்து யார்டில் புதுசாக ரெடி பண்ணி எப்படி இறங்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா அங்கே தான் நிற்கிறோம். புதுசாக போட்டுங்களை எப்படி ரெடி பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன வேலை, அது எப்படி மொத்த வேலையும் முடித்து எப்படி கடலில் இறக்குறாங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்படியே நம்ம தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. சரி வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு போட்டில் நிற்கிறேன். இந்த போட்டு வந்து முழுவதும் கம் கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறீங்க, பெயிண்டிங் வேலை, ஸ்டோரேஜு, வலையேற்றுற ஸ்டோரேஜு, அப்புறம் வந்து இது வந்து மீன் உள்ளே இறக்குற ஸ்டோரேஜு. இதுதான் வீல் ஹவுஸு கேபின். இப்போ அப்படியே பார்க்கலாம். இப்போ இந்த கேபின்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கேபின்குள்ளே போகலாம். இவங்களுக்கு என்ன இங்கே ஸ்பெஷாலிட்டி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்க, இது இப்போ வர்ற லேட்டஸ்ட் இந்த பிஎஸ் சிக்ஸ் பஸ்ஸுகளில் வரல அந்த மாதிரி தான் ஃபுல்லாக வந்து எல்லாம் பவர் ஸ்டேரிங்கு, பவர் ஸ்டேரிங்க்கு உண்டான ஸ்டேரிங் மாட்டி வச்சுருக்காங்க. அதுக்குன்னு லைன் எல்லாம் கொடுக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவையான பவருக்கு வந்து சுவிட்ச் போடுவது எல்லாமே இருக்குது. டிரைவர் சீட்டை பாருங்கள். அப்படியே போனோன்னா இதில் ஆளுக்கு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம் ரன்னிங்கில் இருக்கும்போது. அப்படியே இங்கிட்டு வந்தோன்னா இதில் வந்து பெட்டு இந்த மாதிரிலாம் போட்டுக்குவாங்க. இது வந்து கிச்சன், சரியாக தெரியுமானுதோ? இது வந்து கிச்சன். இதில் ஒரு முக்கியமான இடம் ஒன்று இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த முக்கியமான இடம் என்னென்னா டாய்லெட். இதுதாங்க டாய்லெட்டு. இன்னும் செட் பண்ணலை, இனி தான் செட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து கடல் மேலே வந்து ரொம்ப பாதுகாப்பு கண்டிப்பாக முக்கியம். முன்ன உள்ள போட்டுகள்லாம் நாங்கள்லாம் கடலில் போகும்போது பார்த்திங்கன்னா வந்து டாய்லெட் இருக்குன்னா நாங்கள் இந்த மாதிரி இதில் தான் சும்மா பிடிச்சிட்டு சைடில் தான் இருக்கணும். இந்த மாதிரி இடங்கள்ல தவறி விழுந்தால் கடலுக்குள்ளோடு விழுந்துருவோம். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. தனியாக அவங்களுக்கு ஸ்பெஷலாக இதுலேயே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருவாங்க. இந்த கேபினுடைய அட்டாச்மெண்ட்டாக இருக்கும் இது. இந்த அங்கே வந்து கீழே நம்ம டாய்லெட் பார்த்தோம்னா அதோட தண்ணி டேங்கு தான் இது. இந்த அந்த போட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள், இந்த டேங்கு.
நண்பர்களே, நம்ம வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சது வந்து அந்த அந்த போட்டு பார்த்துக்கிறோங்க. அந்த போட்டு வந்து வலை போட்டு, அதாவது வலை வலையை விட்டு தான் மீன் பிடிப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம மறு போட்டில் ஏறி இருக்கோம். இந்த போட்டு என்ன போட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து தூண்டிக்கு போகிற போட்டு. நீங்கள் வந்து அந்த வேறு சேனல்களில் பார்த்துருப்பீங்க. அதாவது மீன் வரும், மீன் வந்த உடனே வந்து இது இந்த மாதிரி ஒரு வீஞ்சில் போட்டு எடுப்பாங்க. எடுத்தால் அது உள்ளே வந்து மீன் தானாகவே தட்டி கீழே விழுந்துடும். அந்த தூண்டியிலேருந்து நம்ம கையில் எடுக்க தேவையில்லை, அதுவே கீழே விழுந்துடும். அந்த மாதிரி ஒரு வீஞ்சு தான் இது. இது ஃபுல்லாக வந்து தூண்டிக்கு போகிற போட்டு, தூண்டில் போட்டு தான் மீன் பிடிப்பாங்க. இப்போ இதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த போட்டில் பார்த்தோம். அந்த போட்டில் ஃபுல்லாக வந்து வலையேற்றுற மாதிரி வலையெல்லாம் வாங்கி உள்ளே வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டோர் இருந்துச்சு. ஆனால் இதில் அப்படி கிடையாது பாருங்கள், ப்ளைனாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது அவங்க மீன் பிடிச்சி உள்ளே வைக்கிற ஸ்டோரேஜு. இது தூண்டி போட்டுனால இந்த போட்டில் பாருங்கள், இதான் வந்து ஃபிஷ் ஹோல்ட்ரு. ஃபிஷ் ஹோல்ட்ருங்கிறது வந்து மீன் ஸ்டோர் பண்ணுற இடம். இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு டன் இருபது டன் கிட்ட ஸ்டோர் பண்ணுவாங்க. இப்போ நான் அப்படியே உள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோரேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டோரேஜுக்குள்ளே இறங்கிட்டோம். மேலேருந்து கீழே ஸ்டோரேஜுக்குள்ளே இறங்கிட்டோம். இப்போ இதில் ஒவ்வொரு ஸ்டோராக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஒரு அறை, இது ஒரு அறை, அது ஒரு அறை. இங்கே பாருங்க, அப்படியே வரிசையாக அந்த மீன் போடுற அறைகள் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே இன்னும் லைட் செட்டிங் பண்ணல, தெரியுதா? வயரிங் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் லைட் செட்டிங் பண்ணலை. இப்போ இதில் எத்தனை அறை இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு அறை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு ஏழு மொத்தம் பதினாலு அறை இருக்குது மீன் போடுறது. இந்த ஒவ்வொரு அறையிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு கிட்ட பிடிக்கும் மீன். அப்போ இந்த பதினாலு அறைக்கு நீங்கள் எத்தனை டன் மீன் பிடிக்குங்கிறத நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கிறீங்க. பண்ணிவிட்டு யாரும் கரெக்டாக சொல்கிறீங்களா கமெண்டில் போடுங்க, பார்க்கலாம். எனக்கு தெரியும் எத்தனை டன் பிடிக்குன்னு, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை டன் மீன் பிடிக்கும் அப்படின்னு. சரி, அப்படி மே நம்ம மேலே போகலாம். இன்னுமே இதில் நிறைய ஸ்டோர் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்டோருக்குலாம் இறங்கியிருக்கோம், அடுத்த ஸ்டோருக்கு போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டோர்லேருந்து மேலே வந்தாச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி அணியும் சொல்லுவோம்ல, ஆங்கர்லாம் வச்சுருப்போம்ல, அந்த ஏரியாவில் நிற்கிறோம். இப்போ இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோர் இருக்குது பாருங்கள். இந்த பார்த்தீங்களா ஒரு ஸ்டோர் இருக்கா? இது என்ன ஸ்டோர்னால், அந்த ஸ்டோருக்குள்ள நம்ம இறங்குறதுக்கு உண்டான வழி இல்லை. இது என்ன ஸ்டோர்னால் அவங்க மீன்பிடி சாதனங்கள் வைக்கிறதுக்கு உண்டானது. அந்த தூண்டிலோ மற்ற ஜாமான்களோ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஸ்டோர் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டு கம்ப்ளீட்டாக வேலை இன்னும் முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி ஒருத்தர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, இன்னும் பெயிண்டிங் வேலையும் முடியலை. இப்போ இந்த சைடு பாருங்கள், பெயிண்டிங் வேலை முடிஞ்சிருக்கும். இந்த சைடு இன்னும் முடியலை பாருங்க. இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காரு.
இந்த ஃபுல் விசைப்படகோட வியூ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் நான் வந்து இப்போ அந்த ஆங்கர் இருக்கிற இடம், அணியம் சொல்லுவோம், அந்த இடத்துல இருந்து நான் கம்ப்ளீட்டாக ஃபுல் வியூ காட்டுறேன். எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். எங்கள் அண்ணன் ஒருத்தர் அங்கே ரெண்டு ஆர்டிஸ்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நானும் அந்த வேலைக்கு தான் வந்தேன். இப்போ இந்த போட்டு எவ்வளோ தண்டியாக இருக்குன்னு பாருங்கள். இதனால தான் அங்கே எவ்வளோ காற்று அடித்தாலும் எவ்வளோ ஒரு அலையாக இருந்தாலும் மீனவர்கள் பொருட்படுத்தாமல் கடல் ப தொழில் பார்க்குறாங்கன்னா இதான் காரணம். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வசதி, ஒரு ஸ்பெஷலிட்டி கண்டிப்பாக இதில் எல்லாமே இருக்கும். சரி வாங்க, இன்னுமே இருக்குது, இன்னும் சில விஷயங்களை உங்கள்ட்ட நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படி தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு முழுமையடைஞ்ச போட்டில் தான் நம்ம நிற்கிறோம். ஆனால் இன்னும் வேலை முடியாத போட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆ பாருங்கள், கீழே உள்ள பாடி மட்டும்தான் இருக்குது. மேலே அந்த டெக்குக்கு உண்டான ஆங்கிலெல்லாம் போட்டிருக்காங்க. இதை நான் ஏன் காமிக்கிறேன்னா, இப்போ நம்ம இந்த போட்டு எப்படி ரெடி ஆகுது அப்படிங்கிறது தான் நம்ம வீடியோவை, நம்ம வீடியோ கான்செப்டே அதான். அதனால தான் அதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு போட்டு உருவாகும். நம்ம இங்கே பாருங்கள், இந்த இப்போ இந்த போட்டை பார்த்தாச்சு. இப்போ இங்கிட்டு பார்ப்போம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே அதே போட்லேயே வந்து டெக்கு மேலே போட்டிருக்காங்க. இந்த போட்டில் வந்து அது போடவே இல்லை பார்த்துக்கிறேங்க. இந்த போட்டில் வந்து அது போட்டிருக்காங்க. அடுத்த போட்டு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி மேலே இந்த வீல் ஹவுஸு எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டாங்க. அந்த போட்டு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு லைக் தண்ணியில் இறங்கிரும். அப்படியே நம்ம தூரத்தில் பார்த்தோம்னா அங்கே ஒரு ஸ்டீல் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாக வந்து இரும்பு, இரும்புலையும் பைப்பர்னால் ஆன போட்டு அந்த போட்டு இப்போ வச்சுக்கிற அந்த போட்டு ரெடி ஆகிட்டு இருக்க போட்டு. ஆனால் இந்த போட்டுகளை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பைப்பர் மற்றும் மரனால் ஆன போட்டு. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த மாதிரி வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தில் ஆன போட்டும் இருக்குது. நான் அதை பற்றின வீடியோ உங்களுக்கு நான் முன்னே போட்டிருக்கேன். என்னோடய வீடியோவில் போய் பார்த்தா அவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு போட்டு இப்படி தான் செய்வாங்க. செஞ்சு எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடித்ததுக்கப்புறம் எங்களோட வேலை இது. எங்களோட வேலை என்னென்னா இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணி அதுக்கு லாஸ்ட்டு ஃபினிஷிங் கொடுக்குறது நாங்கள் தான். பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கு வந்து ஆர்டிஸ்ட் வேலை நாங்கள். அவங்க அவங்க என்ன போட்டு போட்டுக்கு அந்த என்ன பேர் கேட்குறாங்களோ அந்த பேரை போட்டு அந்த போட்டுக்கு உண்டான நம்பரு, அந்த மீன்பிடி உரிமைக்கு உண்டான நம்பர் ஒன்று இருக்கும், அந்த நம்பரு இதெல்லாம் போட்டு முடிக்க எங்கள் வேலை. ஓகேங்க, வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.